ஏற்கனவே அவங்க அப்பா அம்மா எல்லாருக்கும் ஒரு கல்லறை கட்டி டபுள் டெக்கர் ட்ரிபிள் டெக்கர் மாதிரி மேலே மேலே வைக்கிறாரு. இப்போ இவருடைய கல்லறையை மேலே வைக்கிறதுக்கு, இவருடைய பாடியை வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாரு. இப்போ இதில் என்ன கான்செப்ட்னா, இந்த எலும்புகள்லாம் சிதறுண்டு கிடந்தாலும் உலர்ந்த எலும்புகள் மறுபடியும் ஒன்று சேரும்.
சார், அவரோட இறப்பை வந்து அவர் முன்னாடியே கணிச்சிருப்பாரு.
பைபிளில் ஒரே ஒரு தான் ரகசியம். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சிம்டம்ஸ் கிடைக்கும். இப்போ நம்ம போக போகிறோம், கடவுள் நம்மளை கூப்பிட போறாரு, இன்னைக்கு முடிய போகுதுன்னு தெரிஞ்சவொடனே பிள்ளைகள்லாம் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அட்வைஸ்,
வந்து நான் வந்து என்ன படத்தில் வந்து நடித்து பெரிய ஹீரோ ஆகணும்னு என் படத்தையும் பார்த்துட்டு ரொம்ப பாராட்டினார். அது நல்லா வருவடா, நீ நல்லா வருவடான்னு சொன்னார்.
இப்படி எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு போய் சேர்ந்துட்டாங்க.
அவரோட ஆசையெல்லாம் நிறைவேறாம இருக்கு இல்லையா சார்?
காலை கூட வந்து என்னுடைய வாழ்க்கையை பற்றி தான் ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தார். மகனே, உன் படம் நல்லா வரணும், இது பண்ணும், என்னுடைய திருமணத்தை முடிக்கணும், அடுத்த வாரம் வந்து என்னோட நிச்சயதார்த்தம் நடக்கிறதா இருந்துச்சு, அதை தான் பற்றி தான் இன்னைக்கு காலைல வரைக்கும் பேசிகிட்டு இருந்தார். என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் பேசி பார்த்துட்டு இருந்தார். கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை அமைச்சு கொடுத்துட்டு தாண்டா இந்த உலகத்தை விட்டு நான் போவேன்னு சொல்லிட்டு இருந்தார்.
பட் அவர் போயிட்டாருங்கிறதுக்காக ஆண்டவர் இந்த பிள்ளைகளை அனாதையை விட மாட்டாங்க.
அவரை அடக்கம் பண்ண சொல்ல என்னென்ன மாதிரி சாங்கியங்கள் இருக்கு?
கிறிஸ்தவ முறைப்படி ஒன்றுமே கிடையாது. மூன்றே மூன்று வரிதான்.
இவருக்கு வந்து மறுபிறவி இருக்கா?
அதாவது மனிதன் இறைவனுடைய சாயலிலே உருவாக்கப்பட்டவன். அவர் எல்லாம் சகல கலா வல்லவனாக இருந்திருக்காரு. அவர் ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. அதனால தான் இன்றைக்கி எத்தனையோ பேர் இறந்து போகிறாங்க, அவ்வளோ பரபரப்பு ஒரு இது இல்லை. அவருடைய மரணத்தை அன்னைக்கு இன்னைக்கு எல்லாரும் முதலமைச்சர் கூட போய் அவர் அஞ்சலி செலுத்தி வந்திருக்கிறார். அப்போ அவருடைய வாழ்க்கை எப்படி வாழ்ந்தான் அதுதான் அவங்க ஃபியூனரில் ரிஃப்ளெக்ட் ஆகும். இந்த மரணம் அவருக்கு வந்து ஒரு வெற்றி தான். அந்த சடலத்தை பெட்டியில் வைத்திருக்கிறாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. திரு rajesh சினிமா நடிகர், அவர் கர்த்தருக்குள் மரித்து விட்டார் என்கிற செய்தி கேட்கும்போது தமிழக திரையுலகம் மற்றும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களும் மிகவும் வருத்தப்பட்டார்கள். நானும் என்னுடைய திருச்சபை சார்பில் அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம். அவரை விட்டு பிரிந்து கவலையில் வாடிக்கொண்டிருக்கிற அவருடைய குடும்பத்தாருக்கு எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருக்கு சகல ஆறுதலையும் அருளிச்சுவாராக. இப்போ மரணம் என்பது கிறிஸ்தவத்தில் வந்து ஒரு பயப்படக்கூடிய காரியம் அல்ல. இதில் வேதம் என்ன சொல்கிறது என்றால், அவர்கள் நித்திரை அடைந்திருக்கிறார்கள். அது மரணம் என்றால் சாவு என்று நம்முடைய நடைமுறையில் நம்ம சொல்கிறோம். பட் வேதத்தில் நித்திரை அடைந்திருக்கிறார்கள். இந்த நித்திரையிலிருந்து திரும்பவும் அவர்கள் எழுந்து வருவார்கள் என்கின்ற ஒரு பிரதான கருத்தில் தான் கிறிஸ்தவ மார்க்கத்தில் நாம் என்ன செய்றோம், பூமிக்கடியில் அதை சேவ் பண்ணி வைக்கிறோம். அந்த சரீரத்தை விதைக்கப்படுகிறது.
இப்போ அவர் வந்து கல்லறையில பாத்தீங்கன்னா கீழே 3 பேருமே அங்க ஆல்ரெடி புதைக்கப்பட்டிருக்காங்க சார். அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க மனைவி, அதுக்கப்புறம் என்ன புதைப்பாங்கன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. அது சரிதானா?
அதாவது நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இவரு ஒரு ஞாபகார்த்தத்துக்கு இந்த கல்லறையை கட்டி வைத்திருக்காரு. நீங்க எங்க கொண்டு போட்டாலும் சிதறுண்ட எலும்புகள் ஆங்காங்கிறது ஒன்று வந்து சேர்ந்துடும். ஏற்கனவே அவங்க அப்பா அம்மா எல்லாருக்கும் ஒரு கல்லறை கட்டி இது டபுள் டெக்கர் ட்ரிபிள் டெக்கர் மாதிரி மேலே மேலே வைக்கிறாரு. இப்போ இவருடைய கல்லறையை மேலே வைக்கிறதுக்கு, இவருடைய பாடியை வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காரு. இப்போ இதில் என்ன கான்செப்ட்னா, இவங்க மேலே மேலே வைத்தாலும் சரி, கீழே வைத்தாலும் சரி, ஒரு பெரிய குழிக்குள்ள கொண்டு போட்டாலும் சரி, இந்த எலும்புகள்லாம் சிதறுண்டு கிடந்தாலும் உலர்ந்த எலும்புகள் மறுபடியும் ஒன்று சேரும். இது அதுதான், அதுக்கு தான் நாங்கள் விதைக்கப்படுறோம். இந்த காய்ந்த எலும்புகள் மறுபடி ஒன்று சேர்ந்து இதுக்கு சதை நரம்புகள் உருவாகும். அதாவது 1000 வருஷம் அரசாட்சின்னு ஒன்று இருக்குங்க. இந்த உலக வாழ்க்கை முடிந்த பிறகு புதிய வானம் புதிய பூமி உண்டாகும். உண்டாகி இதில் எல்லாரும் மரித்தோர்கள்லாம் கிறிஸ்துக்குள் மரித்தோர்கள் முதலாவது எழும்புவார்கள். பிரதான தூதருடைய எக்கால சத்தம் கேட்கும். பரலோகத்திலிருந்து தேவ தூதர்களும் கடவுளும் வந்து இறங்கி வருவார். வரும்பொழுது எக்காலம் ஊதும் பொழுது பூமியில முதலாவது மரித்து அடக்கம் பண்ணப்பட்டவங்க உயிரோடு எழும்புவாங்க. பிற்பாடு நம்ம உயிரோடு இருக்கிற நாமும் அவரோடு சேர்ந்து போவோம்னு வேதத்துல தெளிவாக எழுதப்பட்டிருக்குது. அதனால இந்த சரீரம் வந்து டெம்பரரியா அது அழுகி நாற்றம் எடுத்து அது ஒன்றுமில்லாமல் போனாலும் மறுபடியும் அது உயிர்ப்பிக்கப்படும் என்கின்ற ஒரு நம்பிக்கை, விசுவாசம். அதுல தான் அவங்க அதை பாடம் பண்ணி வைக்கிறாங்க.
இப்போ ஒரு ஜோதிடம் கணிக்கிறாரு, நிறைய ஹெல்த் டிப்ஸ், நிறைய விஷயங்கள்லாம் பேசுறாரு இல்லையா சார்? அவரோட இறப்பை வந்து அவர் முன்னாடியே கணிச்சிருப்பாரா?
அதாவது பைபிள்ல ஒரே ஒரு தான் ரகசியம். எப்பேற்பட்ட தீர்க்கதரிசியா இருக்கட்டும், இப்போ டிஜிஎஸ் தினகர்லாம் நம்பர் 1 தீர்க்கதரிசியா இந்த பூமியில வாழ்ந்தார். அவர் எவ்வளோ பேருடைய ரகசியங்கள் மறைபொருள்கள் எல்லாம் வெளிப்படுத்துகிற தீர்க்கதரிசியாக இருந்தார். நானும் அநேக காரியங்களை நான் வெளிப்படுத்துவேன். இப்படி உட்கார்ந்திருக்கும் போதே கண்ணை திறந்து அவங்களுடைய பேர் உங்களை தேடி ஒருத்தர் வாரார் என்கிறதெல்லாம் நான் வெளிப்பாடுகள் சொல்லுவேன். ஆனாலும் என்னுடைய மரணத்தை என் தேவன் எனக்கு காட்டவே மாட்டார். ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இப்போ நீங்கள் நாளைக்கு இத்தனை மணிக்கு செத்து போயிருவீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டுன்னா உங்களுக்கு அதிலே இப்போ ஆட்டம் கொடுத்துரும். ரெண்டாவது, உங்களுக்கு அதனால சாப்பிட மனசு வராது, ஐயோ உங்களை விட்டு போகிறோமேன்னு. கடைசி வரைக்கும் கடவுள் காட்ட மாட்டார் யாருக்கும். எப்பேற்பட்ட ஞானியாக இருக்கட்டும், எவராக இருக்கட்டும், அவர்களுக்கு தன்னுடைய மரணத்தின் நாளை குறித்து தெரியாது. அடையாளங்களை காட்டுவார்.
அவருக்கும் அப்படிதான் கண்டுபிடிச்சிருக்கணும் சிம்டம்ஸ்.
சிம்டம்ஸ் கிடைக்கும். இப்போ நம்ம போக போகிறோம், கடவுள் நம்மளை கூப்பிட போறாரு. அப்போ இப்போ எனக்கு ஒரு சகோதரர் எனக்கு திருநெல்வேலியில் நல்ல பழக்கம். அவங்க அண்ணெல்லாம் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஏஎஸ்ஸாக இருக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து ஒரு நல்ல பக்தி நிறைந்த ஒரு தாயார். அவங்க மரிக்க போகிறாங்கிறத கடவுளை தான் அவங்களுக்கு காட்டியிருக்கிறாரு. நீ இன்னைக்கு என் கூட வந்து இளைப்பாற போறா, நான் தேவ தூதர்களை பார்க்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க கேன்சர் பேஷண்ட்டாக இருந்து இறக்க போகிறாங்க. உடனே அவ்வளோ பிள்ளைங்களையும் கூப்பிட்டுருக்காங்க. நான் இன்னைக்கு கிளம்ப போகிறேன், எனக்கு ஆண்டவர் கூப்பிட்டுட்டாரு. இப்படி அந்த பக்தியில் முக்தி அடைஞ்சவங்களுக்கு வெளிப்பாடு வரும்.
அவங்களுக்கும் அப்போ rajesh அவருக்குமே முன்னாடியே தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம், சிம்டம்ஸ் தெரியும். இவங்க படுக்கையில் இருக்கிறாங்க, இன்னைக்கு முடிய போகுதுன்னு தெரிஞ்சவொடனே பிள்ளைகள்லாம் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அட்வைஸ். நீ மூத்த பையன், பிள்ளையை கரெக்டாக பார்த்துக்க. நீ ரெண்டாவது பையன், நீ நல்லா ஆண்டவரை தேடு. நீ மூணாவது பையன், நீ கடவுளே தேட மாட்டேங்க, நீ ஆண்டவர்கிட்ட வரணும். இப்படி எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு போய் சேர்ந்துட்டாங்க. இப்படி நிறைய சிம்டம்ஸ் நடந்திருக்கு. அதாவது ஆன்மீகத்தில் யார் முன்னேறி வராங்களோ, அது கடவுளே தேடாதவங்க இருப்பாங்க, கடவுளை அதிகமாக தேடுறவங்க இருப்பாங்க. நீங்கள் ஆன்மீகத்தில் முக்தி அடையும் பொழுது உங்களுக்கு வந்து தன்னுடைய இறப்புக்குரிய காரியங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். பட் இன்னைக்கு இந்த டைமுங்கிறது ஆண்டவர் அதை சீக்கிரட்டாக மறைச்சு வச்சுருவார். ஏன்னா யாருக்குமே இது தெரியப்படுத்தலை.
அவரோட ஆசையெல்லாம் நிறைவேறாம இருக்கு இல்லையா சார்? அவங்க பையனுக்கு எதுவுமே பண்ண முடியல, நான் உனக்கு ஒரு நல்ல வழி காட்டிட்டு தான் நான் போவேன்ற மாதிரி விஷயங்கள்லாம் கூட நைட்டு கூட பேசியிருக்காரு அவர்கிட்ட. அது எப்படி சார்?
அதாவது இந்த உலகத்தில் வந்து டெம்பரரி உறவு தாங்க. அதாவது இந்த மாம்சமும் ரத்தமும் பரலோகத்துக்கு போகாதுன்ட்டு, சரியா? இந்த உலகத்தில் தான் தாம்பத்திய உறவுகள், இரத்த பந்தங்கள் எல்லாம் இருக்குது. இந்த கண்ணை மூடுறாரு பாருங்க, இந்த செகண்ட்லேருந்து அவங்க ஒய்ஃபு, அம்மா, அப்பா, மகன், மகா அந்த ஃபீலிங்கே இருக்காது. ஏனென்றால் ரத்தமும் மாம்சமும் இருந்தால் மாத்திரம்தான் அந்த உறவு பந்தங்கள் இருக்கும். அதனால் இப்போ அவர் வந்து அவர் மாம்சத்தில் இருக்கும்போது தான் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும்னு ஆசைப்பட்டது எல்லாரும் பேரண்ட்டு விரும்பக்கூடிய காரியம். பட் அவர் போயிட்டாருங்கிறதுக்காக ஆண்டவர் இந்த பிள்ளைகளை அனாதையை விட மாட்டார். என்னுடைய வாழ்க்கையை சொல்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் 23 வயதாக இருக்கும்போது என்னுடைய தகப்பனார் மாரடைப்பில் இறந்துட்டாங்க. எங்கள் குடும்பத்தில் யாருக்கும் திருமணம் ஆகவில்லை. என்னுடைய சகோதரிக்கு 26 வயது, அவளுக்கு திருமணம் ஆக்க வேண்டும். அந்த நேரத்தில் இறந்துட்டாங்க. அப்போது உடனே நாங்கள் 6 மந்த்ஸில் எங்கள் அம்மாவுக்கு ஒரு அலைன்ஸ் வந்துச்சு. அவங்க சொன்னாங்க, நீங்கள் இப்போ நான் சொன்னேன், இல்லை எல்லாரும் சொன்னாங்க ஒரு வருஷம் ஆகணும், ஒரு துக்கம் கழியிறதுக்கு ஒரு வருஷம். நான் சொன்னேன், இல்லை அப்பாவுடைய விருப்பமே நம்ம அக்காவுக்கு திருமணம் வைக்கிறதா, நம்ம உலகத்தெல்லாம் பார்க்க வேண்டாம்னு சொல்லி கரெக்டாக 6 மந்த்ஸில் என்னுடைய சகோதரிக்கு திருமணத்தை நாங்கள் வைத்தோம். அதாவது இப்போ இவர் போயிட்டாருங்க, அந்த பிள்ளைகள் கைவிடப்பட மாட்டாங்க. எல்லாவற்றிற்கும் எல்லாருக்கும் இறைவன் கடவுள் தான். இவருக்கு எப்படி கடவுள் இருந்தாரோ அதே போல் அவருடைய பிள்ளைகளை. அதை இன்னொன்று நான் ஒன்று சொல்கிறேன், எங்கள் அப்பா இருந்து எங்கள் அக்காவுடைய திருமணத்தை நடத்துவதை காட்டிலும் எங்கள் அப்பா இல்லாமல் எங்கள் வீட்டில் திருமணம் சிறப்பாக நடந்தது. அதற்கு பிறகு அதுலேருந்து ஒரு வருடத்தில் எனக்கு ஒரு என்கேஜ்மெண்ட், அதில் தான் என்னுடைய தாயார்லாம் முழுவதும் அவங்க துக்கம் மறந்து சந்தோஷப்பட ஆரம்பித்தார்கள். அதனால் பைபிள் ஒரு வசனம் இருக்குது, நான் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி தேற்றி சஞ்சலம் நீங்க உங்களை திருப்தியாக்கணும். ஒரு வீட்டில் துக்கம் வரும், அதை மாற்றுவார், அதை சந்தோஷமாக மாற்றுவார். வீட்டுக்கு வீடு வாசப்படி போல மரணம் இல்லாத ஒரு வீடும் கிடையாது. பிறப்பு என்று உண்டா, இறப்புன்னு உண்டு. என்ன அதில் மரணம் கண்டிப்பாக எல்லாருக்கும் வரும். அதை பற்றி கவலை இல்லை. நம்ம விட்டு சென்றால் ஆண்டவர் நம்மளை விட அதிக பாரத்தோடு நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வார். எங்கள் வாழ்க்கையில் எங்கள் குடும்பத்தில் எல்லாருடைய திருமணமும் எங்கள் அப்பா மரித்த பிறகு நடந்துச்சு. எங்களை இன்னைக்கு வரைக்கும் குறைவாக வைக்கல. பட் அவர் இல்லைங்கிறது ஒரு வெற்றிடம் தான். இன்னைக்கு எங்கள் அப்பா கூட உள்ளவங்க ஆசிரியர்கள் ரிட்டையர்ட் ஆனவங்க 88 வயதில் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அதை அவங்கள பார்க்கும்போது நம்ம அப்பா இல்லைன்னு இருக்கோம். பட் அவர்களுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. அவர்கள் போனனால அது விட்டு சென்ற குடும்பத்திற்கும் நஷ்டமே கிடையாது. கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர்.
அவரை அடக்கம் பண்ண சொல்ல என்னென்ன மாதிரி சாங்கியங்கள் இருக்கு சார் கிறிஸ்துவ முறை?
அதாவது கிறிஸ்துவ முறைப்படி, இப்போ இந்து முறைப்படி பார்த்தீங்கன்னா நிறைய சம்பிரதாயங்கள்லாம் உண்டு. எங்கள் கிறிஸ்தவ முறைப்படி ஒன்றுமே கிடையாது. மூன்றே மூன்று வரி தான்.
கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம். அது அவர் தான் எங்கள் அப்பாவை கொடுத்தார், அவரே எங்கள் அப்பாவை எடுத்துக்கிட்டார், அவருக்கு நன்றி செலுத்தும். அதாவது கொடுத்தாலும் சோஸ்திரம், எடுத்தாலும் நன்றி. இதுதான் ஒரு மெயின் தீம். இதை நாங்கள் பாடியை உள்ளே கொண்டு வரும்போது நாங்கள் போதகர்கள் இதை சொல்லிட்டு போவோம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவரை பற்றி யாராவது நற்சாட்சி சொல்கிறவங்க எழும்பி சொல்ல வைப்போம். அவர் இந்த உலகத்தில் வாழும்போது எப்படிலாம் அவர் வாழ்ந்தார், என்ன எத்தனை பேருக்கு பிரயோஜனமாக இருந்தது, அதில் அவங்க குடும்பத்தாரோ ரொம்ப உரிய நண்பர்கள் யாராவது இருந்தால் அவங்கள நற்சாட்சி சொல்ல சொல்லுவோம். அதுக்கப்புறம் விசுவாசத்தை அந்த வீட்டு குடும்பத்தாருடைய துக்கத்தை தணிப்பதற்கு வேதத்திலிருந்து சில வசனங்களை சொல்லி நாங்கள் அவங்களுக்கு ஆலோசனை கொடுப்போம். அதாவது நீங்கள் அஞ்ஞானிகளைப் போல, இந்த உலக மனிதர்களைப் போல அழுது துக்கித்து கொண்டு இருக்க வேண்டாம். நமக்குன்னு மறுவாழ்வு இருக்குது. அவர் இன்னைக்கு மரித்திருக்கிறார், முந்தி மரித்திருக்கிறார், அவர் பாக்கியவான். பின்னாடி நாம அவருக்கு பின்னாடி ஒரு நாள் போக போகிறோம், ஒரு நாள் போய் நம்ம அவரை சந்திக்க போகிறோம். அந்த ஒரு விசுவாசத்தோடு நீங்கள் ஒருவருக்கு ஒரு அழாதீங்க, ஒருவருக்கு ஒரு தேற்றுங்கள்னு சொல்லி நாங்கள் என்ன செய்வோம், ரெண்டு வார்த்தைகளை பைபிள்னு பேசி தேற்றுவோம். அதற்கப்புறம் இந்த பாடியை வந்து தூக்கிட்டு ஆலயத்தில் தூக்கி கிரேவியார்டு கல்லறை தோட்டத்துக்கு கொண்டு செல்லும் பொழுது எல்லாரும் உறவினர்கள் எல்லாரும் பார்ப்பதற்கு அந்த மூடியை திறந்து வச்சு எல்லாரும் ஃபைனலாக ஒரு பார்த்து விட்டு அதுக்கப்புறம் மூடியை சீல் வச்சிருவோம். சீல் வச்சு அந்த ரோப்பில் அந்த இது குழியில் இறக்குன பிறகு எங்கள் கையில் மண் வெட்டியோட மண்ணை எடுத்து தருவாங்க. அப்போ சொல்கிற ஒரே வாசகம், மண்ணுக்கு மண்ணாகவும் புழுதிக்கு புழுதியாகவும் சாம்பலுக்கு சாம்பலாகவும் இவனை ஒப்பு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பெட்டி மேலே மண்ணு போட்டுருவோம். அப்புறம் அவங்க உறவினர்கள்லாம் வந்தவங்களாம் மண்ணு போடுவாங்க ஒரு கை. அதுக்கப்புறம் லேபர்ஸ் வந்து அதை மூடி அதை சீல் பண்ணிடுவாங்க. இதுதான் மெத்தட். மற்றபடி இது வந்து விதைக்கு ஒப்பாமை தான். விதை, ஒரு விதையை விதைக்கிறோம். இது ஒரு நாள் பிரதான தூதருடைய எக்கால சத்தம் கேட்கும், இது முளைத்து எழும்பும் என்கின்ற ஒரு நம்பிக்கை விசுவாசம் தான் செய்யப்படுது.
ஏன்னா அவர் வந்து என்னோட இறப்பு இப்படிதான் இருக்கணும், 40 வயசுல கல்லறை கட்டி இருக்காரு இல்லையா சார்? இவருக்கு வந்து மறுபிறவி இருக்கா சார்?
அதான் சொல்லல உங்களுக்கு. அதாவது மறுபிறவி வந்து இந்து சகோதரர்கள் தான் அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது. 7 பிறவி இருக்குது, அது இருக்குது, நீ அடுத்த பிறவியில் நாயாக வருவா, பன்றியாக வருவா, பறவையாக வருவான், அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அதாவது மனிதன் இறைவனுடைய சாயலிலே உருவாக்கப்பட்டவன். ஒரே ஒரு வாழ்க்கை தான் இந்த பூமியில். அதற்கு பிறகு விண்ணுலகத்தில் தான் வாழப்போகிறோம். நம்ம வேற வேற கேரக்டரில் வரப்போது கிடையாது. நம்ம அடுத்த உலகத்துக்குள்ள பிரவேசிக்கும் பொழுது நம்முடைய அப்பான்னு தெரியும், ஆனால் பந்தம் இழுக்காது. அதாவது அவர் வந்து சினிமா துறையில் அவர் வாழ்ந்திருக்கிறாரு, மருத்துவத்துறையை பற்றி பேசியிருக்காரு. நான் நிறைய பார்த்தேன், யூடியூப் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். அவர் எல்லாம் சகலகலா வல்லவனாக இருந்திருக்காரு, அவர் ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. அதனால தான் இன்றைக்கி எத்தனையோ பேர் இறந்து போகிறாங்க, அவ்வளோ பரபரப்பு ஒரு இது இல்லை. ஆனால் இன்றைக்கி அவர் சினிமாவில் இருக்கும் பொழுது அவ்வளவு அவேர்னஸாக பரபரப்பாக இருந்ததை காட்டிலும் அவருடைய மரணத்தை அன்னைக்கு இன்றைக்கி எல்லாரும் முதலமைச்சர் கூட போய் அவர் அஞ்சலி செலுத்தி வந்திருக்கிறார். அப்போ அவருடைய வாழ்க்கை, அது எப்படி ஒரு மனுஷன் வந்தான் போனான் இருந்தான்ங்கிறது இல்லாமல் எப்படி வாழ்ந்தான் அதுதான் அவங்க ஃபியூனரில் ரிஃப்ளெக்ட் ஆகும். சில வண்டியில் தள்ளி கொண்டு போவாங்க பாருங்கள், பின்னாடி உறவினர் கூட இல்லாமல் ஒரு 2 பேர் 3 பேர்லாம் போகிற பார்க்குறோம். அதே இது அநேகருக்கு ஆசீர்வாதமாக அநேகருக்கு நன்மை செய்கிறதா அவங்க ஃபியூனரல் பாருங்கள் பயங்கர கிராண்டாக இருக்கும். அவ்வளோ க்ரௌடு, அவங்களாம் இன்விடேஷன் கூப்பிட்டா போகிறாங்க, தன்னாலே போகிறாங்க. இப்போ நீங்கள் முதலமைச்சருக்கு வாங்கன்னு யாராவது கூப்பிட்டுருப்பாங்களா?
இன்னைக்கு அவ்வளோ மக்கள்.
ஆமாம், அவ்வளோ பேரும் போகிறாங்க. அப்போ அதில் பேட்டி கொடுக்குறதுலாம் நான் பார்த்தா எல்லாருமே அவரை புகழ்ந்து பாராட்டுறாங்க. அதை ஒரு எஸ்வி சேகர் பேசுகிறாரு, நான் நேற்று உன்கிட்ட ஃபோன் பண்ணேன், நீ என் ஃபோனை எடுக்கலை, இன்னைக்கு என்கிட்ட சொல்லாமல் போயிட்டியேன்னு அவ்வளவு ஒரு வருத்தப்பட்டு பேசுகிற அளவுக்கு எல்லாரையும் கவர்ந்து இழுக்கிறக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதராக இருந்திருக்காரு. அதான் பாராட்டணும். அதாவது இந்த இறப்பை வைத்து இன்னைக்கு இதை மீடியாவில் Galatta டிவியில் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஏதோ வந்தோம் ஏதோ போனோம், நான் என் பிள்ளை என் மனைவி என் மருமக இப்படி வாழ்ந்தால் உங்களுக்கு 4 பேர் தான் வருவாங்க சாவுக்கு. ஆனால் நீங்கள் சுயநலம் பார்க்காம பிறர் நலம் பார்த்து வாழ்ந்தால் இந்த உலகமே உங்களுக்கு ஃபியூனரலுக்கு சல்யூட் விடும். அதான் அந்த போப்பாண்டவர்லாம் பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் போய் மரியாதை. அது என்ன ஒரு பெரிய கல்யாணத்தை விட அவ்வளோ பெரிய கிராண்ட் சல்யூட். அதே போல் இப்போ இன்றைக்கி நம்ம தமிழக அரசில் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம உடலில் உள்ள உறுப்புகளை வந்து நம்ம இது மூளைச்சாவில் இறக்கும் பொழுது யாருக்காவது நம்ம தானம் பண்ணால் கலெக்டர் போய் பரைட் பண்ணி அவங்கள சல்யூட் கொடுத்து அனுப்பணும்னு ஒரு நல்ல புது ஸ்கீம், அதை மோட்டிவேட் பண்ணுவதற்கு. அப்போ பாருங்க, ஒரு ஐஏஎஸ் படித்த ஒரு மாவட்ட ஆட்சியர் போய் என்ன செய்கிறாங்க, அந்த பாடிக்கு சல்யூட் கொடுக்குறாங்க. அப்போ என்னன்னா, அவர் இறந்த பிறகும் அவருடைய இருதயம், நுரையீரல் மற்றும் மற்ற உறுப்புகள்லாம் இன்னொரு உயிரை வாழ வைப்பதற்கு கொடுக்கிறார். ஆகவே ஒரு மாவட்ட ஆட்சியரே வந்து சல்யூட் எடுக்கிறார். அதை விட இந்த rajesh அவர் என்ன எல்லாரையும் கவர்ந்திருக்கார். நிறைய சினிமா படங்கள் நடித்திருக்கார். வெறும் சினிமா நடிக்கிறார் இல்லாமல் பன்முகத்தன்மையோடு வாழ்ந்திருக்கிறார், எல்லாரையும் கவர்ந்திருக்கிறார். ஆகவே இந்த மரணம் அவருக்கு வந்து ஒரு வெற்றி தான், ஒரு அருமையான, எல்லாரும் சாக போகிறோம், இருந்ததே தெரியாமல் போகிறவங்களாம் இருக்கிறோம். இந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா பிரபலமானவங்க இறந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க சினிமா நடிகர்களே. ஆனால் பெரிய லெவலில் ஒன்றுமே இல்லை. ஒரு பெரிய பெரிய அரசியல்வாதி இறந்தாங்க, எப்படி அடக்கம் பண்ணாங்க, என்ன பையனும் பக்கத்துலேயே வரக்கூடாது, எல்லாம் தள்ளி போங்க தள்ளி போங்க, எப்படி போக முடியும் துஷ்டி கேட்கறதுக்கு. அப்போ அப்படி போனவங்களும் இருக்கிறாங்க. இப்படி ஒரு ஒரு அருமையான ஒரு மரணம் தான் இது. இந்த மரணத்தை குறித்து பார்க்கும்போது அவர் மருத்துவமனைக்கே போகலை, தூக்கத்தில் இல்லை.
தூக்கத்திலே இறந்து.
அவங்க எடுத்து எனக்கு ஒரு மாதிரி நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குன்னு இருக்கிறாரு. அவர் சகோதரர் வந்திருக்கிறாரு, கூட்டிகிட்டு ஆம்புலன்ஸில் அப்படி போகிறாங்க. போகும்போதே கண்ணு அப்படி ஏறிச்சான், அப்படி உயிர் போயிட்டு. அப்போது ஒரு மனிதன் மருத்துவமனையில் இருந்து வீட்டில் பெட் ரிட்டனாக இருந்து பெட் சோர் வந்து இப்படி கஷ்டப்பட்டு போகிறது வந்து ஒரு கொடூரமான காரியம். ஆனால் இது இவர் வந்து நல்லது செஞ்சிருக்கிறாரு. எந்த ஒரு துயரமும் இல்லாமல், ஒரு பாதிப்பும் இல்லாமல், அவருக்கும் பாதிப்பு இல்லை, பிள்ளைகளுக்கும் பாதிப்பு இல்லை, மற்றவங்களுக்கும் பாடனா இல்லாமல் அருமையான மரணம் தான்.
கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள் இது முதற் பாக்கியவான்கள். அப்போ இவர் கிறிஸ்துவுக்குள்ள அருமையாக மரித்திருக்கிறாரு. இதுதான் நல்லா இருக்கு. பாருங்க, அந்த சடலத்தை பெட்டியில் வைத்திருக்கிறாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு 25 நாள் 30 நாள் ஹாஸ்பிட்டலேஷன் இருந்து வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த உடம்பு நொந்து போயிடும். ஆனால் இவர் நல்லா அது வரைக்கும் இருந்திருக்காரு, திடீரென்று உயிர் பிரிந்தது. இது ஒரு இயற்கையான மரணம், இது அருமையான மரணம். இது கடவுளுடைய பார்வையிலையும் அது அருமையாக இருக்கும். இன்றைக்கி அவங்க குடும்பத்தார் பிரிந்திருக்கிறாங்க, அவங்க அழுவாங்க. அது இரத்த பந்தத்தில் பிரியும் போது யாராக இருந்தாலும் ஒரு சோகம் இருக்கும். ஆனாலும் அவர் விட்டு சென்ற குடும்பத்தையும் விட்டு சென்ற தமிழக மக்களையும் கர்த்தர் கைவிட மாட்டார், இறைவன் கைவிட மாட்டார். நிச்சயமாக.
ரொம்ப நன்றி சார்.
Thanks.